அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களுடன் இணைந்திருக்கிறோம். சர்வதேச அரசியல் குறித்தும் உலகின் மிக முக்கியமான நிகழ்வுகள் குறித்தும் அவருடன் தொடர்ந்து ஆழமாக உரையாடி வருகிறோம். இன்று வெள்ளி இறக்குமதிக்கு தாய்லாந்து போன்ற ஏசியன் நாடுகளிலிருந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்று ஒரு சிறு பகுதியை அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். இவ்வளவு நாட்களும் எந்த விதமான தடையும் இல்லாமல் நடந்து கொண்டிருந்த இறக்குமதி இப்போது ரெஸ்ட்ரிக்டட் என்ற ஐட்டமாக சில்வர் மாறி இருக்கிறது. அது குறித்து உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறோம். அண்ணன் அண்ணா, இந்த தாய்லாந்து மாதிரியான நாடுகள்லேருந்து நிறைய வெள்ளி வருது அப்படின்ட்டு ஒரு இதை கவனித்து இப்போ அரசு வந்து அதை ரெஸ்ட்ரிக்டட் ஐட்டத்தில் கொண்டு வச்சுருக்காங்கண்ணே.
வணக்கம். அது ரெஸ்ட்ரிக்டட் ஐட்டம்ங்கிறது ஆக்சுவலி பேன் தான். நீங்கள் வேணால் ரெஸ்ட்ரிக்டட்னு நம்ம பேசிக்கலாம்.
ஆனால் பேன் தானே?
அது பேன் தான். ஏன்னா நான் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்குறான்.
சரிண்ணே.
அதாவது நீங்கள் வந்து இறக்குமதி செய்யலாம், ஆனால் பர்மிஷன் வாங்குங்கிறான். சர்க்காரில் எங்கேயாவது நீங்கள் பர்மிஷன், உங்களுக்கு தெரியாதது கிடையாது. கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்குறதுக்குள்ளே நீங்கள் நம்மளுக்கு வயசாகிடும்.
சரிங்கண்ணே.
உங்களுக்கு பேரம்பேத்தி எடுத்துருவீங்க. நீங்கள் போய் பர்மிஷன் வாங்கிறதுக்குள்ளே. வெள்ளியின் விலை டெய்லி மார்க்கெட்டில் ஏறி இறங்கும். நீங்கள் போய் சர்க்காரில் பர்மிஷன் கேட்கறதுக்குள்ளே அந்த லெட்டரை கொண்டு வந்து இங்கே கொடுத்து நீங்கள் வாங்கிறதுக்குள்ளே 6-7 மாதம் ஆகிடும். நான் வந்து இதை பேனுன்னு சொன்னோன்னா சில பேர் பேன் இல்லை, வித் பர்மிஷன் தான் அப்படிங்கிறாங்க. வித் பர்மிஷன் எங்கேயாவது நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் இன்றைக்கி கார்த்தால கொடுத்து நீங்கள் சாயங்காலத்துக்குள்ளே பர்மிஷன் வாங்கி காட்டிவிடுங்க. அப்படின்னா வாங்க வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு.
அந்த ஃபைலை அவன் வச்சு அதை தடவி அதை பார்க்கறதுக்குள்ளே அந்த சில்வரோட விலை நீங்கள் இன்றைக்கி இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ளே 10 நாளில் வேறு எங்கேயாவது போயிடும். இன்ஃபேக்ட்டு இன்றைக்கி கார்த்தால வந்த செய்தி, ஏஷியாலே இருக்கிற பெரிய silver and gold market Zaveri Bazaar, பாம்பேயில் இருக்கிற கோல்டு மார்க்கெட்டு, அங்கே வந்து வெள்ளியில் இன்றைக்கி வாங்கினா ஆர்டர் இல்லைங்கிறான். பேப்பரில் வந்த செய்தி சொல்கிறேன். ஸோ நீங்கள் சில்வர் ஆர்டிக்கல் வாங்கணும்னா ஆர்டர் எடுக்க மாட்டேங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி இந்தியாவில் வெள்ளி பற்றாக்குறை. ஒரு சைட்டில் நிறைய பேர்கிட்ட வெள்ளி இருக்கும். அந்த வெள்ளி மார்க்கெட்டுக்கு வராமல் தடுத்து நிறுத்தியிருக்கேன். இன்றைக்கி கொடுக்காம நாளைக்கு கொடுத்தா ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஆசை தான். போன ஒரு 8 நாளில் 40லேருந்து 50% விலை ஏறி இருக்குது. இது மாதிரி விலை ஏறினா மக்கள் விஷயத்தை பதுக்குவாங்களே தவிர இறக்க மாட்டாங்க. ஸோ வெள்ளிக்கு ஒரு பற்றாக்குறை வந்துடுச்சு. இன்ஃபேக்ட் லண்டனில் இருந்த எல்லா பாருமே இந்தியாவுக்கு டெலிவரி ஆகிடுச்சு. லண்டனே வந்து நியூயார்க்லேருந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இப்போது ஃப்யூச்சர்ஸ் கான்ட்ராக்ட் நடக்கும்.
ஹெட்ஜ் பண்ணுறதுக்கு ப்ரைஸு. நார்மலாக டிஃப்ரென்ஸ் வந்து கேஷாக செட்டில் பண்ணிப்பாங்க. பையர் இருப்பான், செல்லர் இருப்பாங்க. யாருக்கு எய்தர் பையருக்கு லாபம் இல்லாட்டா செல்லருக்கு லாபம், லாபத்தை கேஷாக செட்டில் பண்ணிப்பாங்க. இப்போ பையர்லாம் என்ன சொல்கிறான், எனக்கு கேஷ் செட்டில்மெண்ட்லாம் வேணாம், மெட்டீரியல் டெலிவரி பண்ணிட்டு காசை வாங்கிக்கங்கிறான். ஸோ இந்த டெலிவர் விற்றாங்கல்ல, அவன் சரக்கு இருந்து விற்க மாட்டான், ஷார்ட் செல் அப்படிம்பாங்க, இல்லாத சரக்கு விற்பாங்க. அதுக்கப்புறம் விலை ஏறிடுச்சுன்னா டிஃப்ரென்ஸை கொடுத்து செட்டில் பண்ணுவாங்க. நான் இறங்கும்னு நினச்சேன், மார்க்கெட்டில் அது விலை ஏறிடுச்சு, சுலபமாக கேஷில் டிஃப்ரென்ஸை செட்டில் பண்ணி முடிச்சுப்பாங்க. இப்போ லண்டன்லேயே என்ன ஆகுதுன்னா, வாங்கினவன் என்ன சொல்கிறான், நீ வெறும் கேஷ்லலாம் செட்டில் பண்ணாத, வெள்ளியை கொண்டான்னு கேட்குறான். ஸோ அந்த வெள்ளியை கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட வெள்ளி இல்லாமல் அமெரிக்காலேருந்து வெள்ளி வருது அப்படின்னு பேச்சுவார்த்தையும் போயிட்டுருக்கு. லண்டனில் ஒரு ஷார்ட் ஸ்குவீஸ் இருக்குங்கிறாங்க. நார்மலாக இதை வந்து கப்பலில் தான் அனுப்புவாங்க. ஏன்னா வெள்ளிங்கிறது ரொம்ப பல்கி, கோல்டு மாதிரி கிடையாது, பெருசாக இருக்கும்.
பெருசா.
அதனால் இதை வந்து கப்பலில் அனுப்புவாங்க. இப்போ கப்பலில் அனுப்பாமல் பிளெயினில் வெள்ளியை நகர்த்துற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் காஸ்ட்டு 10 மடங்கு 12 மடங்கு போயிடுச்சு. அப்படியும் நேற்று வரைக்கும் லண்டன் மார்க்கெட்லேயே வெள்ளி ஷார்ட்டேஜில் இருக்குது.
ம்
இன்னொரு விஷயம், பல பேர் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜவேரி பஸாரில் பாம்பேயில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, பை செல் ஸ்ப்ரெட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வாங்குகிற விலைக்கும் விற்கிற விலைக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே டிஃப்ரென்ஸ் போகுதுங்கிறாங்க. இப்போ வாங்கினேன்னா நான் 1,60,000 ரூபா சொல்கிறான், நான் விற்கிறேன்னா 1,40,000 ரூபா சொல்கிறான். விற்கிறவன் என்ன நினைக்கிறான்னா, விற்றுட்டேன்னா எனக்கு திரும்பி வாங்க முடியாது, அதனால் ஒரு ஹையர் ப்ரைஸ் கொடுங்கன்னு ஜாஸ்தி வாங்குறாங்க. நான் வாங்கிட்டேன்னு வைக்கிறீங்க, நீங்கள் திரும்பி என் கையை விட்டு போகிறதுக்குள்ளே விலை குறைஞ்சிடும்னு கம்மி விலை சொல்கிறாங்க. மெட்ராஸில் 2,07,000 ரூபா ஒரு கிலோ விற்றுட்டு இருந்தது. அதே பாம்பேலேயும் கல்கட்டாலேயும் 1,89,000 ரூபாய்க்கு தான் விற்றுன்னு இருந்தது. இதெல்லாம் ஏன் நடந்ததுன்னா, இவங்க ஒரு 40லேருந்து 50 டன் வந்து த்ரூ தாய்லாந்து வந்தது. தாய்லாந்தில் வெள்ளிலாம் தயார் பண்ணுறதில்ல.
ம்
இவங்க என்ன பண்ணுவாங்க, லண்டன்லேருந்து தாய்லாந்தில் கொண்டு வந்துட்டு பொம்மை மாதிரி செஞ்சுட்டு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்துருந்தாங்க. டியூட்டி ஃப்ரீ இருந்தது.
ம்
நேராக லண்டன் வழியாக வந்தால் டியூட்டி இருக்குது, தாய்லாண்ட்லேருந்து வந்தால் டியூட்டி கிடையாதுன்னு தாய்லாந்து வழியாக இறக்கிட்டு இருந்தாங்க. இந்த 6% டியூட்டிக்கு ஆசைப்பட்டு லீகல் லூப்போல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்கள தடுக்கிறதுக்கு தான் இந்த பர்மிஷன். டியூட்டி பர்மிஷன் நிச்சயமாக கொடுக்க மாட்டான். ஏன்னா 6% டியூட்டி கவர்மெண்ட்டுக்கு லாஸுங்கிறதுனால நிறுத்தினான். அந்த சைடில் நிறுத்தவே இப்போ தங்கம் ஷார்ட்டேஜ் ஆகி ஒரு பொருள் உள்ளே வந்துட்டுருக்குன்னு வைங்க, டக்குன்னு தான் தடை போட்டால் விலை ஏறும். அப்படி ஏறினோடனே என்ன ஆச்சுன்னா, இந்தியா ஃபுல்லாக எல்லோரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெள்ளி ஏறுது. ஏன்னா தங்கம் அந்த சமயத்தில் ஏறிட்டு இருந்தது. இந்த ஷார்ட்டேஜ் நியூஸ் தெரியாமையே வெள்ளி ஏறுதுன்னு ஒரு ரூமரை கிளப்பி எல்லாரும் வெள்ளி மேலே பாஞ்சாங்க.
வெள்ளி ஏறுதுன்ட்டு. ஓ.
அப்புறம் என்னாச்சுன்னா, இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கோல்டு ETF மாதிரி சில்வர் ETF இறக்கியிருந்தாங்க 4-5 பேர். இந்த சில்வர் ETFல என்னென்னா, சும்மா வெள்ளியை வாங்கி வைக்கிறது. அவன்லாம் கூட ஒரு 3000 கோடி வெள்ளியை வாங்கி வச்சிட்டான். இது எல்லாமே மார்க்கெட்டில் ப்ரெஷர் போட்டுச்சு. கடைசியில் இவனாலேயே வெள்ளியை மார்க்கெட்டில் வாங்க முடியாமல் முதல்ல கோத்த சில்வர் வெள்ளி வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான் ETF. அடுத்தது எல்லா ETFமே யாரெல்லாம் வெள்ளியில் விற்கிறாங்களோ வெள்ளி ETF வச்சுருக்காங்க, எல்லாமே நிறுத்திட்டாங்க. இன்றைக்கி வாங்கிறதுக்கு மார்க்கெட்டில் வெள்ளி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் நான் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன், இந்த ஸ்வீட்லேயே கொஞ்சம் சில்வர் துருவாங்க, அந்த சில்வரை துருவத்துக்கு கூட விலை ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ஆமா.
இது வந்து தீபாவளி சீசன், அவங்களுக்கு வந்து ஏதாவது வெள்ளி வாங்கணும்.
ஓ.
வட இந்தியாவில் வெள்ளி இல்லாட்டா கோல்டு வாங்குவாங்க. இந்த தீபாவளியில் வெள்ளி வாங்குறதுக்கு வெள்ளி இல்லாமல் அளவுக்கு போயிடுச்சு.
இது எப்படிண்ணா அரசாங்கம் எப்படிண்ணா அப்படி கவனக்குறைவா இருந்தாங்களா? இல்ல
அது நீங்கள் தான் அரசாங்கத்தை கேட்கணும், நான் எப்படி கேட்க முடியும்?
உங்க உரையில ஒரு இடத்துல சொன்னீங்கல்லண்ணே, அதாவது விலை வந்து அதிகமா ஏறுச்சு. ஒரு புரிதலுக்காக கேட்குறேண்ணே. அப்படி அதிகமா ஏறும்போது, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதிகமா ஏறும்போது, மக்கள் தங்க கிட்ட இருக்கிற வெள்ளிய வந்து கொடுக்க மாட்டாங்க.
கொடுப்பாங்க.
அதாவது இப்படி.
அவன் ஏன்னா இப்போ பொருள் விலை கிடுகிடுன்னு ஏறுதா, நீ எப்படி பொருளை கொடுப்பீங்க?
ஓ!
இப்போ பொருள் நான் வச்சுருக்கேன்னா இன்றைக்கி 10 ரூபா நாளைக்கு 20 ரூபான்னு டெய்லி ஏறிட்டுனா அந்த பொருளுக்கு நாளைக்கு 30 ரூபா கிடைக்குன்னு ஒரு நாளைக்கு வைக்க மாட்டீங்களா?
ஆ.
ஸோ வெள்ளியை நான் அப்படியே வச்சுருக்கிறவன் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு சும்மா வச்சுருக்கேன்னு வச்சுருக்கேன்.
இப்ப செய்திகள்ல படிச்சதுக்கும், நீங்க சொல்றதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா, சந்தை இப்போ நாங்க வழக்கமா ஒரு சாமானியனோட இடத்துலேருந்து கேட்குறேனே. வெள்ளி வந்து இப்போ புக் பண்ணா, 1 வாரம் கழிச்சு தான் கிடைக்குது. 10 நாள் கழிச்சு தான், 15 நாள் கழிச்சு தான் கிடைக்குதுன்னு.
15 நாள் இன்றைக்கி.
ஆனா, அதற்கு பின்னால இவ்வளோ பெரிய ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா நீங்க சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கு.
இல்லையே, அதுக்கு முன்னாடி ஒழுங்காக தானே இருந்தது. இந்த 20 நாளில் தானே இவ்வளோ ஏறி இருக்காங்க.
இதுக்கு காரணம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் தான்.
சடனாக ஒரு இடத்துல பிரேக் போட்டிங்க, டக்குன்னு ஏறிடுச்சு. இப்போ அது ஒரு டைடல் வேவ் மாதிரி போயிடுச்சு. இன்ஸ்டாகிராமில் எல்லாரும் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கான், அடுத்த கோல்டு ஆகிடும், இது ஆகிடும், அப்படி இப்படி. இப்போ கோல்டோட விலை ஏறிட்டுருக்கு.
ஆமா.
ஸோ அடுத்த கோல்டு புவர் மேன்ஸ் கோல்டு தான் வெள்ளி.
ஆனா அப்படிலாம் இல்ல என்னண்ணே?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஓ! தங்கம் வேற, வெள்ளி.
வெள்ளியும் தங்கம் வேறு, வெள்ளி வேறு.
ஆ.
தங்கம்ங்கிறது வந்து யூஸே கிடையாது.
ஆ.
அது வந்து ப்ரைமர்லி வந்து ஒரு மானிட்ரி ப்ராடக்ட்.
ஓ!
அரசாங்கம் சென்ட்ரல் பேங்க்கே வந்து வாங்கி உள்ளே வச்சுக்கும்.
ரொம்ப அருமையா சொல்றீங்க. ஓ!
எந்த சென்ட்ரல் பேங்க்கும் சில்வரை வாங்கி வைக்க மாட்டோம்.
ஆ.
சில்வருங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்டு.
ஓ!
ஸோ சில்வருக்கும்
ரொம்ப அருமையா கிளாசிஃபை பண்றீங்கண்ணே.
ஆமாம், ஸோ ஒரு காலத்தில் 125 வருஷத்துக்கு முன்னாடி சில்வரும் ஒரு மானிட்ரி ப்ராடக்டாக இருந்தது.
ஆ.
நம்ம ஊரில் இப்போ மெட்ராஸாக இருக்கட்டும், பாம்பேயாக இருக்கட்டும், கல்கட்டாவில் மின்ட் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்கும். நீங்கள் பாரிஸ் கார்னரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மின்ட் ஸ்ட்ரீட் இருக்கும். அந்த மின்ட் ஸ்ட்ரீட் கடைசியில் மின்ட்டுன்னு ஒரு பில்டிங் இருந்தது. நீங்கள் கொண்டு போய் வெள்ளியை கொடுத்தீங்கன்னா, பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வெள்ளி காயினாக பிரித்து அதை கொடுப்பான்.
ஓ.
அதுதான் பேர் சினோரேஜ்னு பேர்.
ஓ.
அதாவது சர்க்கார் வந்து நீங்கள் கொடுக்குற வெள்ளியை நோட்டாக மாற்றி கொடுத்துட்டு காயினாக அடித்து கொடுத்து உங்களுக்கு காசு கொடுத்துருந்தான். பட் 1900ஸ்லேயோ 1890ஸ்லேயோ இப்போ என்ன நடக்குதோ அதே மாதிரி வெள்ளி விலை ஒரேடியாக ஏறி மக்கள் என்ன பண்ணிட்டான், காயினெல்லாம் வந்து மெல்ட் பண்ணி சில்வராக விற்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓ.
நாணயத்தோட சில்வரோட வேல்யூ ஏறினோடனே எல்லோரும் சில்வரை வாங்கி உருக்கி அதை நாணயமாக போட்டு ஜாஸ்தி விற்க ஆரம்பிச்சோன்னே சில்வரை தூக்கிட்டாங்க.
ஓ.
இது அமெரிக்காலையும் நடந்தது, இங்கேயும் நடந்தது. அதோட வெள்ளியோட மகத்துவம் குறைஞ்சு போயிடுச்சு.
ஓ.
ஸோ கோல்டு தான் கரன்சி.
ஓ.
1971 ஆகஸ்ட் 15 வரைக்கும் கோல்டு வந்து link to currency. Richard Nixon American president தான் கோல்டுக்கும் டாலருக்கும் இருக்கிற லிங்கை கட் பண்ணுறாரு.
ஓ.
அது வரைக்கும் என்ன ரூல்னா, $36 நான் கொடுத்தேன்னா எனக்கு நீ ஒரு 30 கிராம் கோல்டு கொடுக்கணும், என்னால் இனிமேல் கொடுக்க முடியாதுன்னு சொன்னது நிக்சன்.
ம்.
$36 இருந்தது, 10 வருஷத்தில் அது $800 வரைக்கும் போச்சு. அதே மாதிரி வெள்ளியை யாரும் ப்ராமிஸ் பண்ணதும் கிடையாது, வெள்ளி கோல்டாகவும் மாறவும் மாறாது.
என்ன ரொம்ப ஒரு இந்த தகவல் ரொம்ப புதுசாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு செய்திகளில் கூட தங்கம் வெள்ளி விலை நிலவரம்னா சேர்த்து சேர்த்து போடுறாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறீங்க, தங்கம்ங்கிறது வேற, வெள்ளிங்கிறது வேற.
ஆமாம், வெள்ளிங்கிறது solar panel, EV product, electrical vehicles இதிலெல்லாம் யூஸ் பண்ணுறது.
ஆ. அந்த அந்த சந்தை பயன்பாடு வந்து அதோட இதை வந்து குறைச்சிருது. என்னென்ன?
அதோட வேல்யூ குறையும் இல்லையா? ஏன்னா வந்து வேறு ஏதாவது ப்ராடக்ட், தங்கத்தை நீங்கள் வேறு எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாது. எதில் இப்படி கழுத்தில் தொங்கணும், இல்லை வாயில் பல்லாக கட்டிக்கணும், இல்லை லாக்கரில் வைக்கணும், வேறு யூஸே கிடையாது.
<laughs> ஓகே.
அதே மாதிரி கோல்டை தனியாக மைன் பண்ண முடியும், சில்வரை தனியாக மைன் பண்ணுறது இல்லை.
ஆ.
இப்போ பண்ணலாம், ஆனால் பண்ணுறது கிடையாது.
ஆ. ஆ.
இப்போ ஜிங்க்கு, காப்பரு, கோல்டுன்னெலாம் நான் மைன் பண்ணி எடுக்கும்போது பை ப்ராடக்டாக வர்றது தான் வெள்ளி.
ஓ.
ஸோ மெயின் ப்ராடக்ட் கிடையாது, பை ப்ராடக்ட்டு. இந்தியாவில் 100 டன் வெள்ளி கன்சியூம் ஆகுதுன்னா அதில் 80 டன் வெள்ளி இம்போர்ட் பண்ணுறாங்க, 20 டன் தான் நம்மளே ரெடி பண்ணுறோம். இந்துஸ்தான் ஜிங்க்குன்னு வேதாந்தா குரூப் கம்பெனி தான் மேக்ஸிமம் சில்வர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
யார் இந்த அனில் அகர்வால் அவரு?
அனில் அகர்வால் குரூப்
ஓ, அவரோட கம்பெனி தான் வெள்ளியை தயாரிக்கிறதுல முக்கியமா?
இதெல்லாம் இந்தியாவில் நம்பர் 1 இருந்தது.
ஓ, இப்பவும் அவங்க தான் என்னென்ன?
இப்போ தான் அதுதான்
இப்போ நிறைய பேர் வந்து நம்மளால தங்கம் வாங்க முடியாட்டி கூட வெள்ளியை வாங்கி வைக்கணுன்றதெல்லாம் ஒரு அறியாமையில பண்ற ஒரு.
அவர் அறியாமையில் பண்ணுறது தான்.
இப்போ நம்ம இந்த சோலாருங்கிற இந்த தலைப்புக்குள்ள வெள்ளியிலேருந்து நம்ம வந்ததுனாலனே உண்மையிலே அந்த சோலார் எனர்ஜி பற்றி என்னதானே நடக்குது? அது
சோலார் எனர்ஜிங்கிறது என்ன, ரொம்ப முன்னாடி எஃபிஷியண்ட்டாக இல்லாமல் இருந்தது.
அப்போ தமிழ்நாட்டில் அதுக்கு ஸ்கோப் இருக்காண்ணே இன்னமும் அதை பரவலாக்குறதுக்கான
பரவலாக்கத்துக்கு ஸ்கோப் இருக்குது.
ஆனால் இப்போ நான் பொது புத்தியில் இருக்கிற ஒரு கேள்வியை கேட்குறேன். அதாவது தங்கம் விலை உயருது, அதே போலவே வெள்ளி விலையும் உயருது அப்படின்னு நம்பிக்கொண்டு இருப்பதுங்கிறது உண்மை கிடையாது.
நான் ஏறாதுன்னு சொல்ல, தங்கத்தில் நீங்கள் பண்ணுறது முதலீடு.